அடுத்த மழைக்காலம் நெருங்கிய போதும் பீரிமேட்டில் தோட்ட தொழிலாளிகளின் லயங்களின் மோசமான நிலைக்கு தீர்வு இல்லை. ஒவ்வொரு வருடமும் தொழிலாளிகளின் லயங்களின் சீரமைப்பு செய்வதாக அரசு அறிவிக்கும் போதும் அதன் உபயோகம் இன்று வரை தொழிலாளிகளுக்கு கிடைப்பதில்லை. ஒவ்வொரு மழைக்காலத்திலும் லயங்களின் மோசமான நிலைக்கு தீர்வு காண வேண்டும் என்று மாவட்ட ஆட்சிக்கூடம் கூட்டங்களை நடத்துகிறது. நவீனப்படுத்தல் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிப்பும் நடத்தப்படும். ஆனால் பெயருக்கு கூட நடவடிக்கைகள் இல்லை. மழை தண்ணீர் கசியும் மேற்கூரையும் எந்த நிமிடமும் இடிந்துவிடும் சுவரும் ஒவ்வொரு மழைக்காலத்திலும் தொழிலாளிகள் துயரத்துடன் வாழ காரணமாகியுள்ளது.
லைன்ஸிൻ്റെ അവസ്ഥ ഇതാ, ഓട് മേളിൽ கூரை ஒழுகுது. പിന്നെ ബാത്റൂം ബാത്റൂം പോയാச்சுன்னா ബാത്റൂമിൽ ஒழுக்கள் மற்றும் சிமெண்ட் இல்லாமல் மணல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. പിന്നെ பிளாஸ்டிக் விரித்து தான் நாங்கள் எதுனாலும் பாத்திரம் எதுவும் வச்சு தண்ணி பிடிக்க வேண்டியிருக்கும் ஹோட்டலில். പിന്നെ கதவு போடணும்னா கதவு கட்டலை இல்லை, கதவு இல்லை. இதுதான் அவங்க பேச்சு. தொழிலாளிக்கு எதுவும் நல்ல ரீதி செய்யணுங்கிறது இல்லை. கம்பெனியில் வேலை செஞ்சால் போதும் அவங்களுக்கு. அவங்களுக்கு உளுந்து எடுத்து கொடுக்கணும், வேலை செய்யணும், வேலைக்கு போகணும். வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, கரெக்டாக வேலைக்கு போகணும். அதில் லீவ் எடுத்தாச்சுன்னா நோட்டீஸு. கம்பெனி காரியத்தில் கரெக்டாக இருக்குது, ஆனால் தொழிலாளி காரியத்தில் அவங்க ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை.
இடுக்கியில் தேயிலை தோட்டங்களில் வேலை செய்யும் பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களில் பலருக்கும் ஒரு துண்டு கூட சொந்தமாக பூமி இல்லை. லயங்களில் குறுகிய இடங்களில்தான் இவர்களின் வாழ்க்கை கடந்து போகிறது. வயதானவர்களும் சிறிய குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் எந்த நிமிடமும் இடிந்துவிடும் லயங்களில் தான் வசித்து வருகின்றனர். வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்காமல் லயங்களை நவீனப்படுத்துவதற்கும் சீரமைப்பு செய்வதற்கும் சிறப்பு பேக்கேஜுகள் அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.